மன்னவன் ஆண்டிட மக்களும் வாழ்ந்திட நன்னிலம் போற்றிய புலிக்கொடி. தென்னவளம் குமரியும் கடாரமும் லங்கையும் கப்பல்கள் போராடி வென்றிட. புலிக்கொடி வேந்தே சோழனின் சான்றே புலிக்கொடி வேந்தே கலைகளின் மன்றே. சோழர்களின் வம்சத்தின் ஒரு சிறப்பான காணொளி. சோழ பேரரசின் சோழ நாடு கிமு நானூறு ஆண்டுகள் முதல் கிமு ஆயிரத்தி இரநூத்தி எழுவத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை சோழ பேரரசு நடைபெற்றது. சோழ பேராட்சியின் ஆட்சி அதிகாரத்தின் உச்சம் கிமு ஆயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு முதல் நடைபெற்றது. சோழர்களின் தலைநகரமான முற்கால சோழர்கள் பூம்புகார், காவிரி பூம்பட்டினம், உறையூர், திருவாரூர். இடைக்கால சோழர்கள் தஞ்சாவூர், கும்பகோணம், சிதம்பரம். பிற்கால சோழர்களின் தலைநகரம் கங்கை கொண்ட சோழபுரம், பழையாறை, தாராசுரம். கிமு இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த சோழர்கள் முற்கால சோழர்கள் என வரலாற்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இந்த முற்கால சோழங்கிறது யாருன்னு தெரியுமா? கரிகால சோழன் தான் முற்கால சோழன். அதற்கு அப்புறம் கிமு ஒன்பதாம் நூற்றாண்டைச் சேர்ந்த இடைக்கால சோழன் யாருன்னு தெரியுமா? நம் மன்னன் ராஜராஜ சோழன். அவருக்கு பின் ராஜராஜ சோழனின் மகன் ராஜேந்திர சோழன் என வரலாற்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். கிமு பத்து டு பன்னெண்டாம் ஆண்டு வரை முதன்மை கால சோழர்கள் ராஜராஜ சோழனும் அவருடைய மகன் ராஜேந்திர சோழனும் முதன்மையான சோழர்கள் ஆவார்.